ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
டில்லியில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் ஒரு மணி நேரத்திற்கு கனமழை பெய்தது. மழை காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் முஸ்தபாபாத் நகரில் நான்கு மாடி கட்டடம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு இடிந்து விழுந்தது. பயங்கர சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திடுக்கிட்டு விழித்தனர். ஒரே தூசி மண்டலமாக இருப்பதை பார்த்ததும் நிலநடுக்கம் வந்துவிட்டது என நினைத்து பயந்து போய் பலர் வீடுகளிலிருந்து தெருவுக்கு ஓடி வந்தனர். சம்பவம் பற்றி அறிந்ததும் பல இடங்களில் இருந்து தீயணைப்பு வண்டிகள் விரைந்தன. போலீசாரும் அதிகாரிகளும் விரைந்து சென்றனர். ஆனால் முஸ்தபாபாத் பகுதி மிகவும் குறுகலான சந்துகள் கொண்டது. அதிகாலை நேரம் என்பதால் குறுக்கும் நெடுக்குமாக வண்டிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இதனால் மீட்பு படையினர் சம்பவ இடத்தை அடையவே நேரமாகிவிட்டது. தரைத்தளம் உள்ளிட்ட நான்கு தளங்களிலும் நான்கு குடும்பங்கள் வசித்தன. இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இடிபாடுகளில் சிக்கினர். இடிபாடுகளை அகற்றி வேக வேகமாக மீட்பு பணிகளை தீயணைப்பு வீரர்கள் போலீசாரும் துவங்கினர். இடிபாடுகளில் சிக்கி சிலர் இறந்து கிடந்தனர். காயங்களுடன் பதினோரு பேரை இடிபாடுகளில் இருந்து மீட்ட தீயணைப்பு துறையினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மதியம் வரையில் நான்கு உடல்கள் மீட்கப்பட்டன. பிற்பகலுக்கு பிறகு மேலும் ஏழு உடல்கள் மீட்கப்பட்டன. பலி எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்தது. இறந்தவர்களில் நான்கு குழந்தைகள், மூன்று பெண்கள் அடக்கம். பில்டிங் ஓனர் தசின் வயது அறுபது என்பவரும் உயிரிழந்துள்ளார். இறந்த பதினோரு பேரில் எட்டு பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய சோகமான விஷயம். அவர்களில் கணவன், மனைவி, இரண்டு குழந்தைகள், மனைவியின் தங்கை ஆகியோர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எஞ்சிய மூன்று பேர் உறவினர்கள் என கூறப்படுகிறது. மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்ட பதினோரு பேரில் ஆறு பேர் டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டனர். ஐந்து பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அது பழைய கட்டடம், சீட்டுக்கட்டு போல கட்டடம் சரிந்தது என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறினர். டில்லியில் கட்டடங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் கடந்த சில ஆண்டாகவே தொடர்கதையாக நடப்பது குறிப்பிடத்தக்கது.